அலைக்கும். இந்த உதவி எனக்கு செஞ்சாங்க மாமா.
நம்மை சுற்றி உலகில் பல சம்பவங்கள் நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றன. அவை அனைத்தும் நம் மனதுக்கு வந்து சேர்ந்து கொண்டிருக்கின்றன ஏதோ ஒரு வகையில். இந்த நிலையில் தன் தாயையும் தன் கணவனையும் தான் பெற்றெடுத்த குழந்தையையும் மறந்து வீட்டை விட்டு வெளியேறிய ஒரு பெண்ணை பற்றி தான் உங்களிடம் பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன். இப்பொழுது நீங்கள் திரையில் அவதானித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த பெண்மணி சித்தி ஹசீனா என்று சொல்லக்கூடிய மட்டக்களப்பு மாவட்டத்தில் வாழைச்சேனை பிரதேசத்தை அண்டி இருக்கின்ற பாலை நகர் அல்லது தியாவட்டவான் என்கின்ற இடத்தில் வசிக்கின்ற ஒரு பெண்மணிதான். இந்த பெண்மணி கடந்த திங்கட்கிழமை அன்று வீட்டை விட்டு வெளியேறியதாக இவருடைய கணவர் எனக்கு தொலைபேசி மூலமாக அறிவித்திருந்தார். இவர் ஏன் வெளியேறினார், எதற்காக வெளியேறினார், எப்படி வெளியேறினார், இப்பொழுது இவர் எங்கே இருக்கின்றார் என்ற கேள்விக்குறி அவர்களுடைய குடும்பத்தில் இப்பொழுதும் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்திக் கொண்டுதான் இருக்கின்றது. தன்னை பிரிந்து சென்ற மனைவியை எண்ணி எண்ணி வருந்தும் கணவன் ஒரு பக்கம் இருக்க, தன் மகளை இழந்த தாயின் அழுகை தன்னை வாட்டி வதைக்க, தன் தாயை எண்ணி ஏங்கி தவிக்கும் அந்த குழந்தை என்ன பாவம் செய்தது? தியாவட்டவான் பகுதியில வாழக்கூடிய முகம்மது இஸ்மாயில் ரம்லர் என்கின்றவருடைய மனைவிதான் சித்தி ஹசீனா என்கின்ற பெண்மணி. இவருக்கு நான்கு குழந்தைகள் பிறந்து இறந்திருக்கின்ற ஒரு சந்தர்ப்பத்தில் கடைசியாக ஐந்தாவதாக ஒரு மகன் பிறந்திருக்கிறார். அவர்தான் இப்பொழுது நீங்கள் திரையில் கண்டுகொண்டிருக்கின்ற ஃபிர்னாஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு மகன். கடந்த திங்கட்கிழமை அன்று மகன் பாடசாலைக்கு சென்ற பிறகு தன்னுடைய கணவர் வேலைக்காக வெளியேறுகின்ற சந்தர்ப்பத்தில் இந்த ரம்லர் என்று சொல்லக்கூடியவர் மேசன் வேலை செய்துதான் தன் குடும்பத்தை நடத்தி கொண்டு செல்கின்றார். இவர் மேசன் வேலைக்கு செல் சென்ற பிறகு வைத்தியசாலை செல்வதாக வீட்டில் இருப்பவர்களிடம் கூறிவிட்டு வீட்டை விட்டு வெளியேறியிருக்கின்றார். சென்றவர் பிறகு வரவே இல்லை. பாடசாலை முடிந்து வந்தவுடன் அம்மாவை தேடி தவித்த அந்த குழந்தைக்கு பதில் சொல்வதற்கு யாருமே இருக்கவில்லை. அதே போன்று வேலை விட்டு வீடு திரும்பிய கணவர், அவருக்கும் ஒரு ஏமாற்றம் அங்கு காத்து கொண்டிருந்தது. என்னென்னு சொன்னால், வீட்டிலிருந்த மனைவியை காணவில்லை. காலையில் வைத்தியசாலை செல்வதாக நினைத்து கொண்டு சென்ற இந்த பெண்மணி இன்னும் வீடு திரும்பவில்லை என்று நினைத்து பல இடங்களிலும் தேடி அவர்கள் களைத்து இயலாத ஒரு கட்டத்தில் வாழைச்சேனை போலீசாரிடம் போய் புகார் கொடுத்திருக்கின்றார்கள். அந்த புகாருடைய பிரதியை நான் உங்களுக்கு திரையில் காட்டுகின்றேன். இப்பொழுது நீங்கள் கண்டு கொண்டிருப்பது அவர் பதிவு செய்த அந்த புகாருடைய பதிவுதான் இது. இந்த நிலையில் கடந்த திங்கட்கிழமை அன்று வெளியேறிய பெண் இப்பொழுது நான்கு நாட்கள் கடந்தும் வீடு வரவில்லை என்கின்ற ஒரு அவல நிலையில் வீட்டில் காத்து கொண்டிருக்கின்றார்கள். இதை பல சமூக வலைதளங்களிலும் பதிவு செய்திருக்கின்றார்கள். யாரும் எந்த விதமான தகவல்களும் அளிக்கவில்லை. இவர் எங்கிருக்கிறார் என்று தெரியவும் இல்லை. கணவன் சந்தேகிக்கப்படுவது என்னென்றால், தன்னை ஏமாற்றி இவரை வெளிநாடு அனுப்புவதற்காக வேண்டி யாராவது கூட்டிச் சென்றிருக்கலாம் அல்லது இவ வெளிநாடு செல்வதற்காக சென்றிருக்கலாம் அப்படின்ற ஒரு பிரச்சனை அவருடைய மனதுக்குள்ளே இருக்குது. இவர் எனக்கு காலையில் எனக்கு சொன்ன விஷயத்தின்படி இவங்க எங்கேயாவது வெளிநாடு செல்வதற்காகத்தான் சென்றிருக்கலாம் என்கின்ற ஒரு விஷயத்தை சந்தேகத்தோட இவர் கூறியிருக்கின்றார். இந்த பெண்மணியை நீங்கள் எங்கேயாவது கண்டீங்களாக இருந்தால் நான் திரையில் ஒரு இலக்கம் ஒன்று தருகிறேன். அந்த இலக்கத்துக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு நிச்சயமாக இதை சொல்லுங்கள். அதே போன்று இந்த காணொலியை நீங்கள் அனைவரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். என்ன காரணம் என்று சொன்னால், இவரை யாராவது ஏமாற்றி கூட்டிக் கொண்டு வெளிநாடு செல்வதற்காக இவரை அழைத்து சென்றிருந்தால் விமான நிலையத்துக்கு கூட அறிவித்தல் செய்யப்பட்டிருக்கின்றது. இவர் வெளிநாட்டுக்கு செல்வதற்கு விமான நிலையத்துக்கு சென்றாலே அங்கு பிடிபட்டு விடுவார். அப்பொழுது கூட்டிச் சென்றவருக்கும் பெரிய பிரச்சனை ஏற்படும். ஆகவே கூட்டிச் சென்றவர் யாராக இருந்தாலும் நீங்கள் கண்டுகொண்டிருந்தால் நிச்சயமாக இவரை இவருடைய வீட்டுக்கு செல்வதற்கான ஒரு வழியை நீங்கள் அமைத்து கொடுத்து விடுங்கள் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள், என்னுடைய ஒரு கோரிக்கை. என்னவென்றால், அந்த குழந்தை என்னிடம் தொலைபேசி அழைப்பொன்றை எடுத்து, மாமா என்னுடைய அம்மாவை நீங்கள் நிச்சயமாக தேடித்தாருங்கள், என்னுடைய அம்மா எனக்கு வேண்டும் என்று அந்த மகன் கதறி அழுத அந்த அந்த சம்பவம் இன்னும் எனக்கு காதில் ஒலித்துக் கொண்டுதான் இருக்கின்றது. அதே போன்று தன் மனைவியை பிரிந்திருக்கின்ற அந்த கணவர் கதைத்த கதை, அதே போன்று தன் மகளை இழந்து இன்னும் என்னுடைய மகள் வீடு திரும்பவில்லை என்று தவித்துக் கொண்டிருக்கின்ற தன்னுடைய தாய், அதாவது அந்த ஹசீனா என்பவருடைய தாய் அழுத உங்களுக்கு நன்மை கிடைக்கும் அப்படின்ற, எப்படியாவது இந்த என் மகளை நீங்கள் கண்டுபிடிச்சு கொடுங்க, ஏதாவது ஒரு வழி ஒன்று செய்தாங்க, அந்த அந்த மாதிரி சொன்ன காரணத்துக்காகத்தான் இந்த காணொலி நான் சமூக வலைதளங்களை பழி பதிவிடுறேன். அவர்கள் கதைத்து அனுப்பிய ஒரு ஒரு சிறிய ஒரு கா ஒரு காட்சியை நான் உங்களுக்கு போடுகின்றேன். அதையும் நீங்கள் அவதானித்து விட்டு வாருங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும். என் என் மகள் வெளிநாடுக்கு போகிறது இந்த இந்த பிள்ளைய ஸ்கூலுக்கு போ அனுப்பி போட்டு, பேர பிள்ளைய ஸ்கூலுக்கு அனுப்பி போட்டு, அவரை மேசை மேலைக்கு அனுப்பி போட்டு அவ வீட்டை விட்டு ஓடிட்டா.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
எங்கே இருந்தாலும் அல்லாவுக்காண்டி உங்களோட கால் ரெண்டையும் பிடிக்க, எங்கே இருந்தாலும் இந்த மகளாரை கண்டுபிடிச்சிருப்போம், பிடிக்கிட்டாங்க. நீங்கள் போலீஸில் என்ட்ரி போட்டிருக்கோம். அதுக்கு கொஞ்சம் மனநிலை பாதிக்கப்பட்டவ, மனசால பாதிக்கப்பட்டவ, அஞ்சு பிள்ளை பிறந்தவங்க மொத்தாரிக்கு வேற ஒரு அனாதை உண்டு, தாயும் இல்லை தகப்பனும் இல்லாமல் இப்போ இருக்கிற அவர் ஸ்கூலுக்கு அனுப்பிவிட அவருக்கு படிப்பும் கொஞ்சம் ஏறல அந்த பிள்ளைக்கு, கொஞ்சம் அவர் வருத்தக்காரனும் கூட. அல்லாவுக்காண்டி எங்கே இருந்தாலும் அந்த பிள்ளையை நாங்கள் ஃபோட்டோ போடுறோம். இந்த ஃபோட்டோவில் இந்த பிள்ளையை கண்டுபிடிச்சி நீங்கள் தந்தீங்க அல்லாஹ் உங்களுக்கு பெரிய சொர்க்கத்துக்கு போன நன்மை கிடைக்கும். மௌலைமாரோ இல்லை சகோதரங்களோ சகோதரிமார்களோ சகோதரர்களோ தாயோ தகப்பனோ யார் சரி கண்டீங்கன்னு சொன்னா இந்த பிள்ளையை அல்லாவுக்காண்டி எவ்வளோ ஷேர் பண்ணி நீங்கள் எங்கே இருந்தாலும் அந்த வாழைச்சேனை போலீஸுக்கு அறிவிச்சு இல்லை எங்களுக்கு இந்த நம்பர் ஒன்று போடுறோம். இந்த நம்பர் மூலமாக அந்த பிள்ளையை எங்களுக்கு பிடிச்சித்தாங்க. அல்லாவுக்காண்டி உங்களோட கால் ரெண்டையும் பிடிச்சி தலைக்கு மேலே வச்சு அல்லாவுக்காக நீங்கள் செய்கிற நன்றி கடன் ஆயிருக்கும். யா அந்த இது மன கிறிஸ்டிய மதத்தில் உள்ளவர்களும் அடுத்தது ஹிந்து மத மக்களோ யாரும் சரி கண்டுபிடிச்சிங்கன்னா அந்த சகோதரி எனக்கு பிடிச்சி இவளுக்கு மடுத்தாங்க. சகோதரிகளே, நீங்கள் எங்கே இருந்தாலும் இந்த பிள்ளையை கண்டுபிடிக்கிறவங்களுக்கு அல்லாஹ் உங்களுக்கு பேர் மேலும் மேலும் சொர்க்கத்தை தருவான். உங்களுக்கு இந்த பிள்ளை அனாதையாக இருக்குது, பாவம். இந்த பிள்ளைக்கு பராமரிக்கிறதுக்கு யாருமே இல்லை, மிகவும் கஷ்டத்துக்கு மத்தியில் இந்த பிள்ளை இருந்துக்கிட்டு இருக்குது.
எனவே இந்த காணொலியை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த தாயினுடைய கவலையான அந்த எண்ணங்கள் உங்களுக்கு காதில் ஒழிச்சு கொண்டிருக்கும். எனவே தன் மனைவியை தேடிக்கொண்டிருக்கிற இந்த கணவருக்கு ஒரு வெற்றி கிடைக்க வேண்டும். அதே போன்று இந்த குழந்தைக்கு, பாடசாலை செல்லக்கூடிய இந்த குழந்தைக்கு அந்த தாயின் ஒரு அன்பு கட்டாயம் தேவையாக இருக்கின்றது. தாய் கட்டாயம் தேவை. இவருக்கு ஒரு சில சந்தர்ப்பங்களில், அதாவது சரியாக யோசித்து முடிவெடுக்க தெரியாத ஒரு பெண்மணி என்று அவர்கள் கூறியிருந்தார்கள். எனவே அவரை யாராவது கண்டால் நிச்சயமாக திரையில் தெரிகின்ற இந்த இலக்கத்துக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு நிச்சயமாக அவர்களுக்கு நீங்கள் அறிய தருமாறு மிகவும் தாழ்மையுடன் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இதை முடிந்தவரை எல்லோருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நாங்கள் எத்தனை எத்தனை விடயங்களை சமூக வலைதளங்களை பதிவிட்டு பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். தேவையற்ற விடயங்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். உண்மை எது பொய் எதுன்னு தெரியாத பல விடயங்களை நாங்கள் பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக இந்த பதிவையும் அனைவரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இது நீங்கள் அந்த குழந்தைக்கு செய்கின்ற ஒரு சன்மானமாக இருக்கும். அந்த மனைவியை இழந்து தவிக்கின்ற அந்த கணவனுக்கு செய்கின்ற சன்மானமாக இருக்கும். தன் பிள்ளையை இழந்து இன்னும் அந்த குழந்தை தன் தன் பிள்ளை வீட்டுக்கு வரும் என்று எதிர்பார்ப்போடு தவித்துக் கொண்டிருக்கும் அந்த தாய்க்கு செய்கின்ற ஒரு சன்மானமாக இருக்கும். நீங்களும் அந்த சகோதரியுடைய ஒரு சகோதரியாகவோ சகோதரனாகவோ தந்தையாகவோ அம்மாவாகவோ இருந்து நீங்கள் நிச்சயமாக இதை கொஞ்சம் கவனத்தில் எடுத்து கட்டாயம் அறிவிக்குமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். எனவே இத்துடன் இந்த நிகழ்ச்சி முடிவடைகின்றது. மற்றும் ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சியுடன் மிக விரைவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம்.
சார், நீங்கள் இந்த இந்த உதவியொன்றை நான் அவங்களோட தாய் தான் பேசுகிறேன். நான் இந்த உதவியொன்றை நீங்கள் செய்தீங்கள தந்தீங்கன்னு சொன்னால் அல்லாஹ் உங்களுக்கு மிகவும் ஃபிர்தோஸ்ன்ற சொர்க்கத்தையும் அல்லாஹ் உங்களுக்கு நலவையும் தருவான். உங்களுக்கு உங்களோட சகோதரர்களும் தாய் தகப்பன் தந்தைகள் உங்களோட பிள்ளைகள் யார் சரி நீங்கள் கல்யாணம் கட்டியிருந்தா உங்களுக்கு அல்லாஹ் உங்களுக்கு மிகவும் நன்மையை தருவான். எனக்கு இந்த உதவியை ஒன்றை நீங்கள் செஞ்சு தந்தா நான் மௌத்துள்ள வரைக்கும் நான் மறக்க மாட்டேன். நான் இந்த உயிர் இருக்கும் வரைக்கும் நான் மௌத்துள்ள வரைக்கும் நான் மறக்க மாட்டேன் தம்பி. அந்த அவங்களோட என் மருமகனும் மகன் பேரனும் மிச்சம் கஷ்டப்படுறாங்க.
மாமாலைக்கு இந்த உதவி எனக்கு செஞ்சு தாங்க மாமா.
நான் வாழ வாழைச்சேனை சார் தேவட்டம் பாலை நகர் நான் இருக்கிற இடம். கல்யாணம் முடிஞ்சு இருபத்தஞ்சி வருஷத்துக்கிட்ட இருக்கும். அவருக்கு அஞ்சு பிள்ளைகள், ஆறு பிள்ளைகள், பிள்ளைகள் அஞ்சு பிள்ளைகள் மொ மொத்தா போயிட்டு ஒரே ஒரு பிள்ளை இருக்கு. அந்த பிள்ளைய அந்த பிள்ளைய கொண்டு ஸ்கூலுக்கு கூட்டு போட்டு நான் மேசை மலைக்கு போனேன். அவள் சொல்லிக்க நான் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வரேன்னு சொல்லி அவரை விட்டு போட்டு போயிருக்கா. நமக்கு என்ன பிரச்சனை சார், உதவி உதவியெல்லாம் ஒரு ஆபத்தும் இல்லை. அப்போ அவர் இந்த மூணு நாள் நான் கூட ஸ்கூலுக்கு போகல. நானும் இந்த அளவுக்கு தேடிஞ்சு தேடி இந்த இடையெல்லாம் தெரிஞ்சு பார்த்துட்டேன்.